அம்மா, அம்மா, என்ன என் பொண்ணு வரா? ஜூலி, என்னம்மா எக்ஸாம் எழுதலையா? பாதியிலே வந்துட்ட, என்னாச்சு? என்னடா தங்கம் ஒரு மாதிரி இருக்க, என்னம்மா அம்மாட்ட சொல்லு. அம்மா, காலேஜ்ல எக்ஸாம் எழுதிட்டு இருந்தேன்னா அப்போ இது இது எப்படி என் டேபிளுக்கு வந்துச்சுன்னு தெரியலையே. ஐயோ, யார் வச்சாங்கன்னு தெரியலையே. இதாம்மா நடந்துச்சு காலேஜ்ல. என்ன எக்ஸாம் எழுதாம வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்கம்மா. என்னது, என் பொண்ணு தப்பு பண்ணாலா இல்லையான்னு கூட சரியா பார்க்காம மேம் சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு எப்படி பிரின்சிபல் இப்படி ஒரு டெசிஷன் எடுப்பாரு? அங்க கேமரா இருக்கா இல்லையா? காலேஜ்ல ஒவ்வொரு இடத்துலயுமே கண்டிப்பா கேமரா இருக்கும். ஏன் அந்த கேமராவை பார்த்து முடிவு எடுக்க கூடாதா யாரு தப்பு பண்ணா இல்லையான்ட்டு? ம் எப்படி மேமும் பிரின்சிபலும் இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கலாம்? ம் இதை நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பா நாளைக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லா பார்த்து அந்த ஃபுட்டேஜ்ல யாரு தப்பு பண்ணா யார் என்ன செஞ்சான்றதை அந்த கேமரா பார்த்தா கண்டிப்பா நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? நீ கவலைப்படாத, ஏசப்பா என்னைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். சரியா? குற்றவாளி யாருன்றத கண்டிப்பா ஏசப்பா நமக்கு காட்டி கொடுப்பார். நீ கவலைப்படாத செல்லம். சரியா? நீ கண்டிப்பா நீ எக்ஸாம் எழுதுவ. சரிம்மா. எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள வரலாமா பிரின்சிபல் சார்?
வாங்கம்மா, உட்காருங்க. உங்கள் பொண்ணு காப்பி அடிச்சதுனால தான் இந்த முடிவு எடுக்க வேண்டியதாச்சு, பார்த்துக்குங்க.
உங்க பொண்ணு ஆன்சர் ஷீட்டுக்கு அடியில இருந்து பிட்டு பேப்பர் எடுத்ததை நான் பார்த்தேன். ஏன் நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டேன்றீங்க?
ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் ரைட் தான். ஆனா நீங்க சொல்ற கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கல. என் பொண்ணை நான் வசனத்தை சொல்லி சொல்லி அவளை நான் வளர்த்திருக்கேன். என் பொண்ணு மேல எனக்கு என்னைக்குமே நம்பிக்கை உண்டு. என் பொண்ணு இந்த மாதிரி தப்பெல்லாம் ஒரு நாளும் அவ செய்ய மாட்டா. சரிங்களா? நீங்க தயவு செய்து கேமரா ஃபுட்டேஜை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு இந்த கேமராவை நீங்க காட்டுங்க, நான் அதுல நான் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்களும் பாருங்க, நீங்க பார்க்காம தானே இந்த முடிவு எடுத்திருக்கீங்க. அதுல கண்டிப்பா தெரியும் யாரு தப்பு பண்ணா யாரு தப்பு பண்ணலன்னு. சோ நீங்க அதை நீங்க பாத்துருக்கலாமே யார் தப்பு பண்ணான்ட்டு. சோ ப்ளீஸ் எனக்கு அந்த கேமரா ஃபுட்டேஜை காட்டுங்க.
மேம், அவங்க கேட்குற மாதிரி அந்த வீடியோஸை போட்டு காட்டுங்க, அவங்க பார்க்கட்டும்.
சரி வாங்க ஃபுட்டேஜ் பார்ப்போம்.
வாங்க காட்டுங்க. எனக்கு யார் மேல தப்புன்றதை நான் பார்த்தே ஆகணும். Thank you ma'am.
ஆமா, கேமரா ஏன் ஆஃப்ல இருக்கு? கொஞ்சம் முன்னாடி வாங்க.
என்னது இது, கேமரா பாதிலே ஆஃப் ஆயிருக்கு.
அது என்ன கை? கொஞ்சம் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, கை. இந்த கை எப்படி? இது யாரோட கை?
ஆமா, இது ஏதோ கை மாதிரி இருக்குது. யாரோ வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லாம வளையல் இது வந்து பண்ணியிருக்கிற கேர்ள். இந்த கை யாரோட கை எனக்கு தெரிஞ்சாகணும். பிரின்சிபல் சார், இந்த கை யாரோட கை எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த வளையல் போட்டிருக்கிற யாரு? இவங்களோட ஹேண்டை வச்சு நீங்க கண்டிப்பா எனக்கு நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் பாருங்க, என் பொண்ணு வந்து உட்கார்றா. அப்புறம் அவ அவ பாட்டு அவ வேலையை செய்யறா. இது அந்த கை யாரோட கைன்றது எனக்கு நீங்க ரெண்டு நாளுக்குள்ள எனக்கு நீங்க அதை கண்டுபிடிச்சே ஆகணும். என் பொண்ணை எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணணும். புரிஞ்சுதா என் பொண்ணு தப்பு பண்ணன்றது? ஸோ ப்ளீஸ் என் பொண்ணு எக்ஸாம் எழுத அனுமதி கொடுங்க. என் பொண்ணு மக்கு இல்லை பிரின்சிபல் சார். என் பொண்ணு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட். அதை நான் சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ ப்ளீஸ் எதையுமே வந்து நீங்க கண்ணால பார்க்காம முடிவெடுக்காதீங்க. நேத்து எழுத வேண்டிய எக்ஸாமும் இன்னைக்கு எழுத வேண்டிய எக்ஸாமையும் எழுத விடுங்க ப்ளீஸ்.
சிஸ்டர், உங்கள் துணிச்சலை நான் ரொம்ப பாராட்டுறேன். இந்த ஃபுட்டேஜை பார்த்து உங்கள் பொண்ணு தப்பு பண்ணலன்னு எங்களுக்கே புரிய வச்சுட்டீங்க. Very great mother. Julie, you can go and write the exam.
சாரிங்க, ஃபுட்டேஜ பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்க பொண்ணு மேல தப்பு இல்லைன்றது தெரிய வருது. மன்னிச்சிடுங்க. அந்த கை யாருடையதுன்றது ரெண்டு நாள்ல நாங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுறோம். ஜூலி, நீ போயிட்டு எக்ஸாம் எழுதுமா.
நன்றி, thank you. Praise Lord. Episode டென்னுக்கான questions. First கேள்வி, கம்ப்யூட்டரை ஆய்வு செய்யும் மேமின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, Julieயின் தாய் பேசும்போது என்ன வசனம் போடப்பட்டது? உங்களுடைய சரியான விடையை நீங்கள் கமெண்ட் செக்ஷன் தெரிவிக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.